பூவரச மரம் ஒரு சிறப்பு பார்வை. பூவரச மரம் பூவுக்கெல்லாம் அரசன் போல் நோய் தீர்க்கும் மருந்தாக இருப்பதால் இதன் பெயர் பூவரசு என்று அழைக்கப்படுகிறது. காயக்கல்பம் மரமான பூவரசு பூமிக்கு அரசன் என்று அழைக்கப்படும் பெருமையுடையது. மருந்துக்கு மிகவும் ஏற்றது. தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படுகிறது. இலை பசுமை நிறமாகவும் அரச இலையை விட சற்று அகலமாகவும் இருக்கும். இதன் பூ மொட்டு சிறிய பம்பரம் போல் இருக்கும். மொட்டு மலர்ந்தவுடன் புனல் வடிவில் மஞ்சள் நிறமுடையதாக மலரும். கொட்டை பூவரசு காய்களை உடைத்தால் உள்ளே நிறைய விதைகள் இருக்கும். காய்களை உடைத்தால் விதைகள் இல்லாமல் சப்பையான காய்கள் இருப்பது சாதாரண பூவரசு. பூவரசு சிறிய மரவகையை சார்ந்தது. வெப்ப பகுதிகளில் பரவலாக காணப்படும். இம்மரம் ஐந்து முதல் பத்து மீட்டர் உயரம் வரை வளர்கிறது. தேக்கு, கோங்கு போன்ற மரங்கள் வரிசையில் சிறந்த மரம் இந்த பூவரசு மரம். இம்மரம் வீட்டு ஜன்னல்கள், கதவுகள் செய்வதற்கும் மரசாமான்கள் செய்வதற்கும் ஏற்றவை. நூறு வருடங்களுக்கு மேல் உள்ள பூவரசம் பட்டை இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். சிவப்பு கலராக காணப்படும். சித்தர்கள் இந்த பட்டையை காய சித்தி தரக்கூடிய மூலிகை என்கின்றனர். இந்த நூறு வருட மரத்தின் பட்டையை இடித்து சாறு எடுத்து மூன்று மண்டலங்கள் அருந்தி வந்தால் காயசித்தி கிடைக்கும். வெண்குஷ்ட நோயால் உதட்டில் ஏற்பட்ட வெண்புள்ளிகளை போக்க பூவரசின் முதிர்ந்த பட்டையை இடித்து பிழிந்த சாற்றினை வாயிலிட்டு அடிக்கடி கொப்பளிக்க வேண்டும். பூவரசங்காய்களை உடைத்தால் மஞ்சள் நிறமான ஒரு திரவம் கசியும். இதனை எடுத்து அடிப்பட்ட காயங்கள், விஷக்கடிகள், சரும நோய்களாகன படர்தாமரை, செதில்படை, சிரங்கு இவைகளுக்கு தடவி வர எளிதில் குணமாகும். பூவரச காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பெருவயிறு, வயிற்றுப்புண் இவைகளுக்கு சிறந்த மருந்தாகும். நூறு வருடமான பூவரச மரத்தின் வேரை நன்கு உலர்த்தி பொடி செய்து முறைப்படி உண்டு வந்தால் தொழுநோய் குணமாகும். பழுப்பு இலையை உலர்த்தி தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்த்தால் சொறி, சிரங்கு, கரப்பான், ஊறல், அரிப்பு குணப்படும்.
கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் உடைய பூவரச இலை, காய், பூவானது கால்நடைகளின் வயிற்றுக்கிருமி உள்ளிட்ட பல்வேறு வகையான கால்நடை நோய்களை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பூவரச மரத்தின் பழுத்த இலை இரும்புச்சத்து நிறைந்தது. பழுத்த இலைகளுடன் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைத்து குடித்தால் மஞ்சள் காமாலை நோய் குறையும். இது மஞ்சள் காமாலை நோயை அறவே நெருங்க விடாமல் உடலை பாதுகாக்கும். இந்த பூவரசு மரத்தின் பயன்களை நாமும் பெற்று வளமோடு நோயில்லா வாழ்வை பெறுவோம்.